வாழகையில் எடுத்து அந்த தாயாரும் ஓடி வாரா, ஓ வேகமுடன் ஓடி வாரா.
தங்க வாழை கையில் எடுத்து என் தாயாரும் ஓடி வர அகமோட ஓடி வர
வித்தகிய நீலியம்மை
இசைமிய நீலியம்மை
ஆதாளி போடுவாரா.
ஆதாளி போடுவாரா.
அம்மா அழகு வாழகையில் பிடித்து வாராளே நீலியம்மை,
அழகு வாழை கையில் எடுத்து வாராளே நீலியம்மை
அதாலே நீலியம்மை.
வாராளே நீலியம்மை.
மத்தியான வேளையில
கல்வாழை கையில் எடுத்து
மத்தியான வேளையில
வர வேளையில
மதிய உச்சி நேரத்தில
என் மதிய உச்சி வேளையில
உச்சி கால் பூசையில
ஏ உச்சி கால் பூஜையில
ஓடி வாராள் இசக்கியம்மை.
ஓடி வார இசக்கியம்மை
சிங்கார வாழெடுத்து
உற்சாகமாகடுத்து
சிங்காரமாயாடி வாராள்.
சிங்காரமாய் ஆடி வாரா.
அம்மையான நீலியம்மை
அம்மையான நீலியம்மை
ஆதாளி போடுவாளா,
ஆதாடி போடுவாளா
ஆதாளி போடுவாளா.
ஆதாடி போடுவாளா.
அம்மையான நீலியம்மை அண்ணனான நீலனவன
ஏ அம்மையான நீலியம்மை அம்மா வர நீலியோடு
நீலனோ முன்னே வர
நீலோட வந்தல்லவோ
நீலியம்மை பின்னால் வர
நீலியம்மை தானும் வர
அண்ணனான நீலனுக்கு ஆதாளி போடுவாளா.
இன்னொரு நீலனுக்கு ஆதாடி போடுவாளா.
பணியாரம் பணியாரம் சுட்டு கொண்டு
ஏ பணியாரோ சுட்டு வைக்க
பாவையான இசக்கியம்மை
வாராளே இசக்கியம்மை
அண்ணனான நீலனுக்கு வாராளே நீலியம்மை.
அந்த வாழை கையில் எடுத்து ஆதாடி போடுவாளா.
வண்டியிலே தானேற்று
தங்க வாழை தான் எடுத்து
வண்டியிலே தானேற்று
மல்லிகப்போ தான் எடுத்து
வாராளே நீலியம்மை.
வாராளே நீலியம்மை.
பாடுங்கோ பண்டுகளா
போடுங்க பெண்டுகளா
பொருந்தோ மணி குரலை. ஒரு குலவு போடுங்களா, ஒரு குலவு போடுங்களா எல்லாரும்.
பொருந்த மணிக்குலவை ஏ அம்மனுக்கு ஒரு குலவை
அம்மானுக்கு ஒரு குலவை.
அன்பாக போட்டிடுங்கோ.
அன்பாக போட்டிடுங்கோ.
ஏ இன்னும் ஒரு குலவை அது ஏ இன்பமோட போட்டிடுங்கோ.
என்ன ஒரு குலவை இன்பமுடன் போட்டி. அம்மா வட்ட கூடை வீடுக்கு வாராளே இசக்கியம்மை.
ஏ தங்க கோடை பிடித்து வாராளே இசக்கி அம்மா
முத்து கூடை வீடுக்கு
கொப்ப கோடை பிடித்து
வாராளே இசக்கியம்மை.
வாராளே இசக்கி அம்மா.
வட்ட கூடை வீடுக்கு
காட்டு எடுத்து
வாராளே இசக்கியம்மை.
வாராளே இசக்கி அம்மா.
அம்மா பட்டு கூடை வீடு
ஏ கொத்த கோடை பிடித்து
வாராளே இசக்கியம்மை.
வாராளே இசக்கி அம்மா.
கள்ளி கப்பை பிள்ளையாக்கி அவ கைதனிலே தான் எடுத்தாள்.
ஏ கள்ளி கொப்பை பிள்ளையாக்கி கைதனிலே வாரிக்கொண்டு
பலகையோடு ஆனதில
பலகை ஒரு ஆனதில பாவையான இசக்கி அம்மை.
பாவையான இசக்கியம்மை. யா குடை பிடித்து வாராளே.
கொடை பிடித்து வாராளே.
கொடி இடையாள் இசக்கியம்மை
குலவையால் நீலியம்மை
கைதனிலே பிள்ளை வைத்து
கையில் பிள்ளை எடுத்து
கட்டழகி ஓடி வாராள்.
அத்தனைய ஓடி வார
ஆனந்த செட்டியாரே
ஆனந்த சட்டியாரே
அம்மை அவள் பலிவாங்க
அம்மை அவள் பழி வாங்க
கொடை பிடித்தோ வாராளையா.
கையில் எடுத்து ஓடுவாளா.
பொடியிடையாள் இசக்கியம்மை
பட்டு வேலை கொடுத்து வாராளே இசக்கி அம்மா.
கோடை ஓடுது வாராளே இசக்கியம்மை.
ரோஜா பூ மாலை போட்டு நம்ம வாராளே இசக்கி அம்மா.
ரோஜா மாலை போடு வாராளே இசக்கியம்மை.
ஏ பச்சைய பட்டை கட்டி
பச்சை நல்லா பட்டோடுத்து
வாராளே இசக்கி அம்மா.
வாராளே இசக்கியம்மை.
ஏ ஆதாளே போடுவாளா.
ஆதாரே ஓடுவாளா.
ஏ அம்மையான பேச்சி அம்மை.
அம்மையான இசக்கியம்மை.
ஏ ஆடுவாளம் பாடுவாளா.
ஆடுவாளா பாடுவாளா.
ஆதாளி போடுவாளா.
ஆதாரி ஓடுவாளா.
அவ தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ தாயானே இசக்கி அம்மை.
அவ தூக்கி வைக்கும் கால்களுக்கு தாயான இசக்கியம்மை.
பச்சையப்ப மாலைகளா ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு.
வெட்டி எப்போ மாலை சாத்தி எடுத்து.